படையப்பா உருவான கதை ஐஸ்வர்யா ராய்க்கு பிடிக்கல, அடுத்த பார்ட் வருதுன்னு சொல்லிருக்காரு ரஜினிகாந்த். தன்னோட சொந்த தயாரிப்புல வெளியான படையப்பா படத்தை எந்த ஒரு ஓடிடிக்கும் கொடுக்கல அப்படின்னும், சேட்டலைட் உரிமத்தையும் விக்கல அப்படின்னும், சன் டிவிக்கு ஒரு ரெண்டு தடவை மட்டும் கொடுத்தேன் அப்படின்னும், வரக்கூடிய டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இருபத்தஞ்சு வருஷங்கள் கழிச்சு வெளியாகக்கூடிய படையப்பா படத்தை பார்த்து சந்தோஷப்படுங்க அப்படின்னு ரசிகர்கள் கிட்ட மனம் விட்டு படையப்பா படம் உருவான மொத்த கதையையும் பேசியிருக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆடியோ வெளியீட்டு விழாக்கள்ல ரஜினிகாந்தோட பேச்சையும் அந்த குட்டி கதையையும் கேட்கறதுக்கே ஒட்டுமொத்த ரசிகர்களும் பிரபலங்களும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. தன்னோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை முன்னிட்டு திரையரங்கங்கள்ல ரீலீஸ் ஆக போற படையப்பா படத்துக்காக சுமார் முப்பத்தாறு நிமிஷங்கள் ரஜினிகாந்த் பேசி ப்ரமோஷன் பண்ணிருக்காரு. பொன்னியின் செல்வன் கதை படிச்ச உடனேயே அதுல வரக்கூடிய நந்தினி கதாபாத்திரத்தை மையமா வச்சு ரஜினிகாந்த் உருவாக்குன கதை தான் படையப்பா அப்படின்னும், ஃபர்ஸ்ட் இந்த படத்துல ஐஸ்வர்யா ராயை நடிக்க வைக்கவே முயற்சி பண்ண அப்படின்னு பேசியிருக்காரு. சுமார் மூணு மாசங்கள் ஐஸ்வர்யா ராய் கால் ஷீட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்ததாவும், நீலாம்பரி கதாபாத்திரத்தை அவங்க பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு வேற ஆளை பார்க்க முடிவு பண்ணோம். கே எஸ் ரவிக்குமார் ரம்யா கிருஷ்ணன் சரியா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் சொல்லும் போது அரை மனசோட தான் ஒத்துக்கிட்டேன். ஆனா செட்டுல அவங்களோட நடிப்பு பார்த்ததுக்கு பின்னாடி இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்க தான் சரி அப்படின்னு முடிவு பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. படையப்பா படத்தை பிரம்மாண்டமான படமா உருவாக்க முடிவு பண்ண, அப்பாவா சிவாஜி சார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். கே எஸ் ரவிக்குமார் அவர் அதிக சம்பளம் கேக்குறாரு அப்படின்னு சொன்னாரு. இந்த படத்துக்கு அவர் தான் சரியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் இறந்தா என் உடம்பு கூட வருவியாடா அப்படின்னு உரிமையோட கேட்டாரு. ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பின்னாடி அவர் மறைஞ்ச நிலையில வேறு யார் உடல் கூடயும் நான் அப்படி போனதில்ல, பிரபு ராம்குமார் கூட நானும் கூடவே வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காட்சிகளும் இந்த வீடியோவுல இடம் பெற்றிருக்கு. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உன்னை பழி வாங்காம விடமாட்டேன் அப்படின்னு நீலாம்பரி சொல்லிட்டு செத்திருப்பாங்க. அதனால படையப்பா டூ கதைய ரெடி பண்ணிட்டு வரேன், எல்லாமே சரியா அமைஞ்சா படையப்பா டூ கண்டிப்பா வரும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. அவர் பேசக்கூடிய முழுமையான வீடியோவை பார்த்து ரசிங்க. படையப்பா ரீ ரிலீஸ் படத்தை வெளிநாடுகள்ல ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் வெளியிடுது. கில்லி ரீ ரிலீஸ் வசூல படையப்பா ரீ ரிலீஸ் கடக்குமா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.